சக்தி, சக்தி, அழாதம்மா. அம்மாக்கு நீ நானும் செய்ய வேண்டியதுன்னு நிறைய இருக்கு சக்தி. அத பண்ணுடா அம்மா, பிளீஸ்.
சந்தோஷ், இனிமே நாம இங்க இருக்க வேணாம். வா, நம்ம கிளம்பலாம்.
ம் சரி மம்மி.
ம், போ.
ரத்தனம், இந்த அம்மாவுக்கு கோடி துணி போடணும். புது புடவை இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
அம்மா, உன்கிட்ட எத்தனை புடவை இருந்தாலும் என் மக சக்தி எடுத்த இந்த புடவைய நான் செத்தா கூட என் மேல கோடி துணியா போடுங்கன்னு அன்னைக்கு ஒரு வாட்டி சொன்னியேம்மா. நீ ஏமா இப்படி எல்லாம் பேசுறேன்னு நான் உன்னை திட்டினேன். இப்போ நீ அன்னைக்கு சொன்ன மாதிரியே நடந்துருச்சுமா. எதுக்குமா நீ என் மேல இவ்ளோ பாசம் வச்ச? இப்ப எதுக்குமா என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு போற? அம்மா, இதுக்கப்புறம் உன் முகத்தை பாக்குற தெம்பு எனக்கு இல்லம்மா. நான் ஆசாசியா எடுத்து கொடுத்த புடவைம்மா இது. இந்த புடவைனா உனக்கு உசுறு, ஆனா எனக்கு நீதாம்மா உசுறு. அம்மா, கடவுள் இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்தான், அது எல்லாத்தையும் நான் தாங்கிட்டேன். ஆனா இது என்னால ஏத்துக்கவும் முடியல, தாங்கிக்கவும் முடியலம்மா. அம்மா, எத்தனை வாட்டி நான் சொல்லியிருப்பேன் இந்த புடவைய கட்ட சொல்லி. இது என் பொண்ணு கொடுத்த புடவை, இத நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொன்னியம்மா. கடைசியில உனக்கு இப்படி, ஐயோ.
Mummy, நமக்கு முன்னாடியே கிளம்பி வந்த ருத்ராத்தை இங்க வராம எங்க போனாங்க? அவங்க எப்ப பார்த்தாலும் சக்தி சக்தின்னு உருகிட்டே இருப்பாங்க. இப்ப என்னடானா நம்ம எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு அத்தை மாமா ஆளையே காணுமே.
டேய், நமக்கு முன்னாடியே அவங்க கிளம்பிங்க வர்றப்பதான் ருத்ராக்கு திடீர்னு கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஏதோ ரொம்ப அவசரம்னு சொன்னதா அங்க கிளம்பி போயிருக்காங்க. நாங்க வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அங்க போயிருங்கன்னு உங்க அத்தை அப்பவே எனக்கு மெசேஜ் போட்டாங்க.
ம், என்ன மம்மி, யாரோட ஃபோன் கால்? ஏன் சுத்தி முத்தி இப்படி பாக்குறீங்க?
டேய், கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து நம்ம இன்ஃபார்மர் ஒருத்தர் தான் இப்ப கால் பண்றாரு.
அட்டன் பண்ணி பேசுங்க.
ம், ஓகே வர.
என்னாச்சு மம்மி, ஃபோன்ல என்ன சொன்னாங்க? நீங்க ஏன் இப்படி ஷாக்காய் நிக்கிறீங்க?
அந்த சீதா ஒரு நாளைக்கு முன்னாடியே திவ்யாக்கு மூணு நாலு தடவை ஃபோன் பண்ணிருக்கா. நம்ம ருத்ராவுக்கு எட்டு தடவை ஃபோன் பண்ணிருக்காளாம். இது சம்பந்தமா என்கொயரி பண்றதுக்காக உன்னோட அத்தைய கமிஷனர் ஆபீஸ்க்கு வர சொல்லிருக்காங்க.
மம்மி, அப்போ கண்டிப்பா சாகிறதுக்கு முன்னாடி அத்தைக்கு எட்டு முறை ஃபோன் போயிருக்குன்னா அந்த சீதா ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை அந்த வீட்டில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.